வணக்கம், Sudha Kitchen. ரோட்டு கடை ஸ்டைலில் ஒரு சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு தேங்காய் தேவையில்லை. ஒரு 2 பெரிய வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகாய், பூண்டு பல், ஒரு நாட்டு பூண்டில் ஒரு பூண்டு உரிச்சி வச்சுங்க, பொட்டுக்கடலை, இதை எல்லாத்தையும் நம்ம வதக்கிப்போம். வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கினா போதும். கடைசியாக பொட்டுக்கடலையை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிங்க. வானொலியை அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகும் சீரகமும் போடுவோம். ரெண்டும் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துப்போம். கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் கூடுதலாகவே பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். எல்லாம் பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் இல்லாத சட்னியை இதில் சேர்த்துப்போம். சேர்த்து தண்ணி கொஞ்சம் கூடுதலாக விட்டு கரைச்சிப்போம். அவ்வளோதான், அருமையான சுவையில் ரோட்டுக்கடை சட்னி தயார். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.